இது தொடர்ந்து என்ன சொல்றது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிஞ்சுகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயே பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட் ஃபார்ம் அதை தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நடத்துறதுக்கான தேவை எங்க இருக்கு ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்க விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கிட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை இல்லை அது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அதை அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்ற முடியும் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாம் ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமா ஒரு ஆட்ஃபார்ம்லையும் சரி அரசியலையும் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லேயும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படி குறை அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்சம் ஒரு என்ன சொல்றது ஒரு புரிதலுக்கு உள்ளாகும்னு நினைக்கிறேன் பட்ஜெட்டா அது தெரியல யார் வேணாலும் தான் வரலாங்க அது சந்தோஷமான விஷயம் தான் சினிமா துறை இப்போ எப்படி இருக்குது

என்ன சொல்றது இருக்கு உண்மை சம்பவங்களும் இருக்கு புனையப்பட்ட அந்த ஓடிடி போன்ற தளங்கள்ல வந்து நிறைய மூவிஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது தியேட்டர்லயும் ரிலீஸ் ஆகுது மக்கள் மத்தியில எப்படி சார் இருக்கு தியேட்டர் வந்து பாக்கணும் எண்ணங்கள் இருக்காது கூடி இருக்காது குறைஞ்சு இருக்காது எல்லா வீட்லயும் கோயில் சாமி போட்டம் இருக்கு பூஜை அறை இருக்கு ஆனா அந்த கோயிலுக்கு போய் கும்பிடுறது கம்மியாகல அது மாதிரிதான் சினிமா வந்து மக்களா சேர்ந்து கூடி பாக்குறது வந்து எப்பவுமே மாறாது அதனால வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்கள் வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது அதனால் வந்து ஓடிடி அதாவது அது பாட்டில் இருக்கும் சினிமா அது தேட்ரு எப்போவுமே தேட்டரோட மக்கள் நின்று பார்க்க சினிமானாலே கூட்டமாக பார்க்குறது தான் அப்படிங்கிறனால வந்து ம தேட்டரை மவுஸ் குறையாது